வணக்கம் நண்பர்களே, welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வின்வின் கம்பெனியோட ட்ரா தான் இருக்குது. 13/1/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். மேக்ஸிமம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு 022ன்னு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரா நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு 639 கொடுத்தாங்க. அதே மாதிரி உங்களுக்கு ட்ரா நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 804. சரிங்களா? இதான் நம்ம கொடுத்துருக்காங்க பேசிக்காக. அதே மாதிரி நமக்கு வந்து நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி 188ங்கிறது போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? நம்ம என்னென்ன கொண்டு வந்திருக்கோம்னா 022ங்கிறது ட்ரையல் நம்பரு, 639 அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு, 804ங்கிறது ட்ரா நம்பர், 188 போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் நமக்கு எப்போ அடித்தாங்கன்னா 188 போன வாரத்தையும் வந்து நமக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு அடித்தாங்க இல்லையா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி என்னம்மா நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்னம்மா நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு இந்த 188ன்னு ஒரு நம்பர் இருக்கு இல்லையா? இது வந்து ஃபஸ்ட்டு நமக்கு வந்து போன மாதம் 2ஆம் தேதி நமக்கு வந்து வின்வின் கம்பெனியில் ஒரு நம்பர் அடித்தாங்க. அதாவது 811ன்னு அடித்தாங்க. அந்த 811 கொஞ்சம் மேட்ச் பண்ணி தான் நமக்கு இந்த என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதுவும் ஃபஸ்ட்டு ட்ரா, இதுவும் ஃபஸ்ட்டு ட்ரா. சரிங்களா? நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு ட்ரா வின்வின் கம்பெனியில் ஃபஸ்ட்டு ட்ரா வந்து நமக்கு என்ன இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வின்வினோட 188ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் ஃபஸ்ட்டு ட்ரா இதுலேயும் வந்து நமக்கு பார்த்திங்கன்னா வின்வின் கம்பெனி ஃபஸ்ட்டு ட்ரா 881ன்னு வந்து 811 வந்திருக்கு. அப்போ இதுலேருந்து ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். ஏதாவது ஒன்று நமக்கு கிடைக்குதா அப்படிங்கிறதே பார்ப்போம். ஏன்னா நமக்கு மறுபடியும் நமக்கு இதே மாதிரி ரிசல்ட்டு தான் நமக்கு இங்கே கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு ட்ராவில் 188ன்னு. அதே மாதிரி அடுத்த ட்ராவில் நமக்கு என்ன கிடச்சிது அப்படின்னு பார்த்தா நமக்கு அது வந்து அடுத்த ட்ரா நான் வின்வின் கம்பெனியில் நமக்கு அடுத்த ட்ரா நமக்கு என்ன கிடச்சிதுன்னா 745ன்னு கிடச்சிது. அதை பேஸ்ட்டு நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம 7ஆம் நம்பர் 4ஆம் நம்பர் 7ஆம் நம்பர்லாம் கொஞ்சம் மேட்ச் ஆகுது ரொம்ப ஸ்ட்ராங்காக. என்னம்மா நம்பர்கள் அதிகமாக வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு பார்ப்போம். நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நமக்கு வின்வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஆடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கொஞ்சம் ட்ரா நம்பரில் என்ன நம்பர் வருதோ அதை வச்சு மேட்ச் பண்ணி ஆடுவாங்க. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரமே நமக்கு இந்த 2ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 4ஆம் நம்பரில் வச்சு ஆடினாங்க. அதே மாதிரி அதுக்கு முதல் வாரம் 1 5 இதில் ஆடினாங்க. இதே மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் நமக்கு அந்த ட்ரா நம்பரில் என்ன வருதோ அதை வச்சு மேட்ச் பண்ணி மேட்ச் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு கொண்டு வரக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன ட்ரா நம்பர்னால் 408. சரிங்களா? சாரி 804 தான் நமக்கு ட்ரா நம்பர். இந்த 804 ட்ரா நம்பரை பேச வச்சு ஒரு சில நம்பர்கள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொண்டு வரோம். உங்களுக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறதையும் பார்ப்போம். அது போக பெண்டிங் நம்பர், நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் வந்து முழுக்க முழுக்க பெண்டிங் நம்பர் தான் அடித்தாங்க, வேறு எந்த நம்பர் அடிக்கல. அது மாதிரி நமக்கு மறுபடியும் பெண்டிங் நம்பருக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா அப்படிங்கிறதையும் பார்ப்போம்.
இதை வந்து ஃபஸ்ட்டு ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா, ட்ரா நம்பர் வந்து நமக்கு ரிசல்ட் வந்து 811, 745, 874, 251, 342, 188. இதுதான் நமக்கு பேசிக்காக வந்திருக்கு. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். சரிங்களா? அதே மாதிரி A board, B board, C board பார்த்து ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 25, சி போர்டில் 8. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் 20, பி போர்டில் 2, சி போர்டில் 13. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் 13, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 0, சி போர்டில் வந்து 1. இது வந்து நமக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் நமக்கு 3 ரெண்டு போர்டுமே பெண்டிங், 20 13ங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்காக இருக்குது. பார்க்கலாம், அது பெஸ்ட்டாக இருக்குது. அதே மாதிரி மூணாம் நம்பர் நேற்று சொன்னால் வந்துருந்துச்சு. தொடர்ந்து நமக்கு 2 நாளாக வந்து எடுத்திருந்தாங்க நல்லா. அதான் சொன்னேன், 10 தேதிக்கு மேலே உங்களுக்கு மூணாம் நம்பரில் எடுத்துருவாங்கன்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 13, பி போர்டில் 0, சி போர்டில் 1. அதே மாதிரி உங்களுக்கு 4 நம்பர் எடுத்தீங்கன்னா 4 நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 10, சி போர்டில் 3. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்திங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 3, சி போர்டில் 7. அதே மாதிரி ஆறாம் நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 4 0, பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 14, சி போர்டில் 4. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 11, சி போர்டில் வந்து 2. அதே மாதிரி எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் 6, சி போர்டில் 6 தான். ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 1, சி போர்டில் 0. 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 10, பி போர்டில் 5, சி போர்டில் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 29 நாளாக இருக்குது. ஆல்மோஸ்ட் 30 நாள் பெண்டிங்னு வைங்களேன். இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கால்குலேட் பண்ணி தான் நம்ம ஒரு சில நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? இதில் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். நான் வந்து ஏ போர்டில் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி பி போர்டுலையும் சி போர்டுலையும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்னென்னு பார்த்துருவோம். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இன்றைக்கி பவர் போர்டு நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 800 ஃபஸ்ட்டு பவர் போர்டு நம்பர் எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, மூணாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ட்ரா நம்பர் ஓட்டின மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரையல் நம்பரில் நமக்கு வந்து 220 0 22 கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது ஓரளவுக்கு வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். ஏழு நம்பர் கணக்கில் அந்த இடங்க. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடத்துல இருக்குது. என்ன இடங்கன்னு சொல்லிடுறேன். அதுக்கு மாதிரி நீங்கள் வைக்க முடிஞ்சால் வச்சுக்கோங்க. சரிங்களா? அதே மாதிரி பி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஆல் போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஜீரோக்கான வாய்ப்பு, ஜீரோக்கும் வாய்ப்புகள் ஆல்மோஸ்ட் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்ப்போம் வருதான்னு பார்ப்போம். அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு 9 நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு பேசிக்காக வருது. உங்களுக்கு இது ஏதாவது மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். மெயினாக வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து உட்காருது. அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு 825, 254, 485, 228, 528, 845, 247, 370, 709, 345, 542, 825, 904. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். உங்களுக்கு இதில் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப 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 ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துங்க.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன நினைக்கிறேன் அப்படின்னா சி போர்டு பேஸ்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா சி போர்டில் இது வரக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி நம்பர்களும் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது மாதிரியான நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வச்சுருந்தா இல்லைங்க எனக்கு சி போர்டு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு நீங்கள் வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு காமிக்கக்கூடிய நம்பர்னு பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்ட்லேயே வந்து இவ்வளோ இருக்கும் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 82 25 54 48 85 45 24 47 70 09 54 42 82 24 42 38ங்கிற இந்த நம்பருக்குள்ள எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிருக்கு. அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? இன்றைக்கி அடிக்க போகிற நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஒரு சில நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்ன அடித்தாங்க? 6 3 9ன்னு அடித்தாங்க இல்லையா? இது பாயிண்ட் பாயிண்ட் நம்பர் தான், உங்களுக்கு நல்லாவே தெரியும். 1லேருந்து 3 பாயிண்ட்டு, அதுலேருந்து வந்து 3லேருந்து 6 பாயிண்ட்டு, 6லேருந்து 9 பாயிண்ட்டு, பாயிண்ட்டு பாயிண்ட்டு நம்பர். அப்போ இதுக்கு நமக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எப்பப்போ உங்களுக்கு 6 3 9 அப்படிங்கிற நம்பர் வருதோ அப்போயே நீங்கள் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அந்த நம்பரை கால்குலேட் பண்ணி தான் நம்ம இன்றைக்கி நம்பர் கொண்டு வரோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆச்சுன்னா கூட தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ஆல்மோஸ்ட்டு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இன்றைக்கி ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஃபஸ்ட்டு 8ஆம் நம்பர்னு வைங்களேன். ஏன் 8ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். வின் வின் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் 8ஆம் number most of the time ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை கனெக்ட் பண்ணி கொடுக்குறோம். சரிங்களா? அது இல்லைனா கூட நமக்கு பிரச்சனை இல்லை. நமக்கு அது போக ட்ரா நம்பரும் கொஞ்சம் கெட்டியான நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? 6க்கு 3, சாரி 6க்கு 8, 3க்கு 8, 9க்கு 8, இப்படி தான் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? இது மாதிரி எது நீங்கள் வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னு எடுங்க. இதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது 8ஆம் நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 2ன்னு வருமா? கண்டிப்பாக வரும். 3க்கு 2ன்னு வருமா? வரும். 9க்கு 2 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்களா? அப்போ ரெண்டாம் நம்பருக்கான பேஸுங்கிறது நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் 2 போர்டுமே பெண்டிங் நம்பர். ஏன்னா 20 13 அப்படிங்கிற 2 போர்டுமே நமக்கு பெண்டிங்காக தான் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். 8ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் ஆனால் 8ஆம் நம்பரை விட 8ஆம் நம்பர் என்ன கணக்கில் கொடுக்குறோம்? ஆல்மோஸ்ட் வின் வின் கம்பெனி வந்தால் பெண்டிங் 8ஆம் நம்பர் வருங்கிறக்காக கொடுக்குறோம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? அது மாதிரி மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு இப்போ வந்து நமக்கு 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 9ஆம் நம்பர் இருக்கா? அப்போ நமக்கு வந்து அடுத்த நம்பர் என்ன எதிர்பார்க்குறோம்? நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் வந்து எனக்கு கொஞ்சம் 0 மேட்ச் ஆயிடுச்சு. எனக்கு இருந்தாலும் 5ஆம் நம்பர் கொடுக்குறேன். 5ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். எனக்கு 6க்கு 5, அதே மாதிரி 3க்கு 5, 9க்கு 5. இது அப்படியே 0வாக கூட மாறி வரக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 0 பொறுத்த வரைக்கும் அதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி நம்ம கொண்டு வரோம். ஏன்னா உங்களுக்கு 9ஆம் நம்பருக்கு அதிகமாக 0 வரும், 3ஆம் நம்பருக்கு அதிகமாக 0 வரும், அதே மாதிரி 5ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பருக்கும் அதிகமாக 0 வரும். ஏன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் நம்பரில் அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி ஆடுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. அது மாதிரி ஏதாவது இருந்தால் எடுங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்கண்ணா, நீங்கள் இப்படி கொடுக்குறீங்க எனக்கு புரியலங்கன்னா ஒன்றுமே ஒன்றும் விருப்பம் இல்லை. உங்களுக்கு 0 வருதா 5ஆம் நம்பர் வருதா அதை மட்டும் பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு நம்பர் நான் சொல்லிடுறேன். எனக்கு வந்து இது சொல்லி முடிச்சிடுறேன், வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் நம்பருக்கான சான்ஸ். 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், 3க்கு 4 மேபி வரலாம், 9க்கு 4 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? இதில் வந்து எனக்கு A board B board C board பேஸ்ட்டாக வந்தால் இந்த மாதிரி வரும் அப்படின்னு எதிர்பார்க்குற நம்பர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சி போர்டில் மெயினாக வந்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா உங்களுக்கு 7ஆம் நம்பர் எதிர்பார்க்குறோம். எனக்கு 7ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இல்லை நீங்கள் 7ஆம் நம்பர் வரல, எனக்கு 2ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா இது எடுத்துக்கலாம். இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது வாய்ப்பு. ஏன்னா 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் காமிக்குது. இல்லை எனக்கு 2ஆம் நம்பர் தான் வரும் அப்படின்னா நீங்கள் எடுங்க. எனக்கு ஆல் போர்டில் பொறுத்த வரைக்கும் இந்த 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது சி போர்டில் மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்க மாதிரி இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த இடத்துல 2ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகணும் அப்படிங்கிறத எனக்கு காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள் உங்களுக்கு சி போர்டில் வருதான்னு. அதே மாதிரி ஏ போர்டில் எனக்கு 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி இன்னும் ஒரு சில நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் பி போர்டில் கூட நமக்கு இப்படி மேட்ச் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். உங்களுக்கு எது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். இந்த மாதிரி நம்பர்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கும் இது மாதிரி தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது.